வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் தமிழ்நாட்டுல சொத்து வாங்கவோ விற்கவோ நினைக்கிற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். தமிழ்நாடு அரசு கொண்டு வந்திருக்கிற ஒரு புதிய சட்ட திருத்தத்தை பத்தி ஆழமா அலச போறோம். சிம்பிளா சொன்னா, இனிமேல் தமிழ்நாட்டுல ஒரு சொத்தை ரெஜிஸ்டர் பண்ண போறீங்கன்னா என்னென்ன மாறி இருக்கு, அது ஏன் மாறி இருக்கு, இதனால நமக்கு என்ன பாதுகாப்புன்னு முழுசா புரிஞ்சுக்க போறோம். வாங்க விஷயத்துக்குள்ள போகலாம். சரி, முதல்ல இந்த புதிய சட்டம் என்ன சொல்லுதுன்னு ஆரம்பிக்கலாம். இது பதிவு தமிழ்நாடு திருத்தம் சட்டம் 2025ன்னு சொல்லப்படுது.
ஆமா, இது குடியரசுத் தலைவர் ஒப்புதல் பெற்று 2026 ஜனவரி 23ல இருந்து அமலுக்கு வந்திருக்கு.
இதோட மையமான மாற்றம் 1908 சட்டத்துல பிரிவு 34C ஒன்னு புதுசா சேர்த்தது தான் நினைக்கிறேன். சரிதானே?
கரெக்ட். பிரிவு 34C. இதுதான் இப்போதைய ஹாட் டாபிக்.
அப்போ இந்த புதிய பிரிவு என்னதான் சொல்லுது?
ரொம்ப நேரடியான ஆனா மிக சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்த சொல்லுது. இனிமேல் தமிழ்நாட்டுல ஒரு அசையா சொத்தை விற்கும்போது விற்பவர் அந்த சொத்து தனக்கு எப்படி வந்தது என்பதற்கான முந்தைய அசல் பத்திரத்தை,
அதாவது நம்ம பேச்சு வழக்குல சொல்ற தாய் பத்திரம் அல்லது பேரண்ட் டாக்குமெண்டா?
அதேதான், அந்த தாய் பத்திரத்தை பத்திரப்பதிவு அதிகாரி முன்னாடி காட்டியே ஆகணும். இது கட்டாயம்.
ஓகே, அது மட்டும் போதுமா?
இல்ல, அது மட்டும் இல்ல. பத்திரப்பதிவுக்கு 10 நாட்களுக்குள்ள எடுத்த வில்லங்க சான்றிதழ, அதாவது ஈசியையும் கொடுக்கணும்.
அப்போ நீங்க அனுப்புன அந்த செய்தி அறிக்கையோட தலைப்பு சொல்ற மாதிரி இனி அசல் ஆவணம் இல்லை என்றால் நோ ரெஜிஸ்ட்ரேஷன், இதுதான் விஷயமா?
மிக சரியா சொன்னீங்க. அதுதான் இப்போதைய நிலை.
ஓகே, இது ஒரு பெரிய மாற்றம் மாதிரி தெரியுது. முன்னாடி இந்த மாதிரி ஒரு கட்டாயம் இல்லையா? ஏன் இந்த தாய் பத்திரத்தை இவ்ளோ அழுத்தமா கேக்குறாங்க இப்போ?
நிச்சயமா. இதன் தாக்கத்தை நாம முழுமையா புரிஞ்சுக்கணும். இது வெறும் ஒரு கூடுதல் ஆவணம் கேக்குற விஷயம் இல்ல.
அப்புறம்
இது சொத்து பரிவர்த்தனையில இருக்கிற அடிப்படை நம்பிக்கையே மாற்றி அமைக்குது. முன்னாடி வாங்குபவர் தான் சொத்துல எந்த வில்லங்கமும் இல்ல, இது சரியான சொத்துதான்னு உறுதி செய்ய வேண்டிய ஒரு பெரிய சுமையில இருந்தாரு.
ஆமா, வழக்கறிஞரை வச்சு எல்லாத்தையும் சரி பார்க்கணும்.
இப்போ இந்த சட்டம் அந்த பொறுப்பை முதல்ல விற்பனையாளரோட தோள் மேல வைக்குது. இது என் சொத்து, இதோ அதுக்கான ஆதாரம், இந்த சொத்து எனக்கு இப்படிதான் வந்ததுன்னு விற்பவர் முதல்ல நிரூபிக்கணும்.
இது ஒரு பாரடைம் ஷிஃப்டா? அதாவது அணுகுமுறையிலேயே ஒரு பெரிய மாற்றமா?
கரெக்டா சொன்னீங்க. இது ஒரு பெரிய மாற்றம்.
இது கேட்க ரொம்ப நல்லா இருக்கு. அப்போ வாங்குறவங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு. ஆனா எல்லா சூழ்நிலையிலும் இது சாத்தியமா? ஒருவேளை அந்த தாய்ப்பத்திரம் தொலைஞ்சு போயிருந்தா என்ன பண்றது?
நம்மள பல பேர் வீட்ல பழைய டாக்குமெண்ட்ஸ சரியா பராமரிக்கிறது இல்ல. இல்லைனா இது ஒரு பூர்வீக சொத்து, தாத்தா காலத்து சொத்துன்னா அதுக்கான ஒரிஜினல் டாக்குமெண்ட்டை நான் எங்க போய் தேடுறது?
மிகச் சரியான கேள்வி. இந்த மாதிரி நடைமுறை சிக்கல்களை இந்த சட்டம் யோசிக்காம இல்ல. அதுக்கான தீர்வுகளையும் தெளிவாகவே சொல்லியிருக்காங்க.
அப்படியா?
என்ன தீர்வுகள்?
முதல்ல பத்திரம் தொலைஞ்சிட்டா என்ன பண்றதுன்னு பாப்போம். அதுக்கு ரெண்டு நிபந்தனைகள் இருக்கு. ஒன்னு, நீங்க சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்துல புகார் கொடுத்து அந்த பத்திரத்தை கண்டுபிடிக்க முடியலன்னு ஒரு நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட் வாங்கணும்.
ஒரு நிமிஷம், நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட்டா? அதாவது கண்டுபிடிக்க இயலவில்லை என்ற சான்றிதழ்.
ஆமா, இத கேட்கறதுக்கு எளிதா இருக்கு. ஆனா நடைமுறையில ஒரு நான் ட்ரேசபிள் சர்டிபிகேட் வாங்குறது எவ்ளோ கஷ்டம். இதுக்கே மாசக்கணக்குல அலையணுமே.
நீங்க சொல்றதுல உண்மை இருக்கு. அரசு நடைமுறைகள்ல சில தாமதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு.
அப்போ நேர்மையா சொத்தை விற்க வர்றவங்களுக்கு இதுவே ஒரு பெரிய தலைவலியா ஆகிடாதா?
ஆகலாம். ஆனா சட்டத்தோட நோக்கம் என்னன்னா, ஒருத்தர் உண்மையிலேயே பத்திரத்தை தொலைச்சிட்டாரா இல்ல மோசடி பண்றதுக்காக மறைக்கிறாரான்னு கண்டுபிடிக்கிறது தான்.
ஒரு ஃபில்டர் மாதிரி.
ஆமா, ஒரு வடிகட்டி மாதிரி. 1 கோடி ரூபாய் சொத்தை வாங்குறவரோட பாதுகாப்போட ஒப்பிடும்போது விற்பனையாளர் எடுக்கிற இந்த முயற்சி அவசியமானதா பார்க்கப்படுது. இது முதல் படி.
சரி, இரண்டாவது படி என்ன?
இரண்டாவது படி, பத்திரம் தொலைஞ்சு போனது பத்தி ஒரு பிரபலமான உள்ளூர் செய்தித்தாள்ல விளம்பரம் கொடுக்கணும். அந்த விளம்பரத்தோட நகலையும் பதிவு செய்யும்போது கொடுக்கணும்.
இது எதுக்கு?
யாராவது அந்த பத்திரத்துக்கு உரிமை கோரினா அவங்க அதை தெரிவிக்க இது ஒரு வாய்ப்பு கொடுக்கும்.
சரி, தொலைஞ்சு போனா இதுதான் வழி. அப்ப நான் கேட்ட அடுத்த கேள்வி, பூர்வீக சொத்துக்களுக்கு என்ன தீர்வு? அதுக்கு மூலப்பத்திரம்னு ஒண்ணு இருக்காதே.
அதுக்கும் தெளிவான வழி இருக்கு. ஒரு சொத்து பரம்பரை பரம்பரையா வந்து அதுக்கு மூலப்பத்திரம் இல்லைன்னா வருவாய்த்துறையால் வழங்கப்படும் பட்டாவை ஆதாரமா காட்டலாம்.
பட்டாவை காட்டலாமா?
ஆமா, பட்டா என்பது வெறும் பெயர் மாற்றுச்சீட்டு இல்ல. அது ஒரு சொத்து யாருடைய அனுபவத்துல கட்டுப்பாட்டுல இருக்குன்னு வருவாய்த்துறை கொடுக்கிற அதிகாரப்பூர்வமான சான்றிதழ். அதுல சர்வே எண், சொத்தோட அளவு எல்லாமே இருக்கும்.
சரிதான்.
அதனால பட்டா இருந்தா அந்த சொத்து அந்த குடும்பத்துக்கிட்ட தான் பல காலமா இருக்குன்னு ஒரு வலுவான ஆதாரம் கிடைக்குது. அத சட்டம் ஏத்துக்குது.
ஓகே, இது ஒரு நல்ல தீர்வு. அடுத்ததான் நம்மில் பலரும் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். நாம வீடு வாங்கும்போது வங்கி கடன் வாங்கி தான் வாங்குவோம்.
ஆமா.
அப்படி வாங்கும்போது நம்ம சொத்தோட அசல் பத்திரங்கள் எல்லாமே வங்கியோட லாக்கர்ல தானே இருக்கும். அப்ப நான் அந்த சொத்தை விற்கணும்னா அசல் பத்திரத்தை எப்படி சார் பதிவாளர்கள் கிட்ட காட்ட முடியும்?
ஆமா, இது கோடிக்கணக்கான மக்களை பாதிக்கிற ஒரு விஷயம். அதனால இந்த திருத்தத்துல இதுக்கும் ஒரு தெளிவான வழிகாட்டுதல் இருக்கு.
என்ன அது?
உங்க சொத்து ஒரு வங்கியிலேயோ அல்லது ஒரு நிதி நிறுவனத்திலேயோ அடமானத்துல இருந்தா நீங்க அந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து ஒரு தடையில்லா சான்றிதழ், அதாவது NOC வாங்கி சமர்ப்பிக்கணும்.
No objection certificate.
ஆமா, அந்த NOCல இந்த சொத்தோட அசல் பத்திரம் எங்க கிட்ட தான் இருக்கு, இத விற்பதற்கு எங்களுக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லைன்னு அவங்க குறிப்பிட்டிருப்பாங்க.
அப்ப இது ஒரே நேரத்துல ரெண்டு பேரை பாதுகாக்குதுன்னு சொல்லலாமா? வாங்குறவரையும் கடன் கொடுத்த வங்கியையும்.
மிக சரியா சொன்னீங்க. இது ரெண்டு தரப்புக்குமே பாதுகாப்பு.
ஒன்னு, சொத்தை வாங்குறவருக்கு ஓகே, இந்த சொத்து மேல ஒரு கடன் இருக்கு, அந்த வங்கியோட அனுமதி வாங்கிட்டாங்கன்னு ஒரு தெளிவு கிடைக்கும்.
சரி.
ரெண்டாவது, கடன் கொடுத்த வங்கிக்கும் நம்ம கிட்ட அடமானத்துல இருக்கிற சொத்தை விற்க போறாங்கன்ற தகவல் போயிடும். அவங்களோட கடன் தொகை பாதுகாப்பா திருப்பி செலுத்தப்படும்னு ஒரு உத்தரவாதம் கிடைக்கும்.
அவங்க அனுமதி இல்லாம அந்த பரிமாற்றம் நடக்காது.
நடக்கவே நடக்காது.
ஓ, இது உண்மையிலே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதோ இன்னொரு கேள்வி. ஒரு விற்பனை ஒப்பந்தம், அதாவது அக்ரிமெண்ட் ஃபார் சேல் போடுறோம். ஆனா அந்த டீல் முடியறதுக்குள்ள விற்பனையாளர் வேற யாருக்காவது அதிக விலைக்கு வித்துடுவாரோன்ற பயம் பலருக்கும் இருக்கும்.
ஆமா, அது ஒரு பெரிய பிரச்சனை.
இந்த புதிய சட்டம் அதை எப்படி தடுக்குது?
இது மோசடிகளை தடுக்கிற மிக முக்கியமான அம்சம். இங்கதான் சட்டம் எவ்வளவு ஆழமா யோசிச்சிருக்குன்னு தெரியுது. நீங்க ஒருத்தர்கிட்ட ஒரு விற்பனை ஒப்பந்தம் போட்டு ஒரு அட்வான்ஸ் தொகையை கொடுத்துட்டீங்கன்னு வைப்போம். அந்த ஒப்பந்தம் செல்லுபடியாகிற காலத்துல விற்பனையாளர் அதே சொத்தை இன்னொருத்தருக்கு அதிக விலைக்கு விற்க முயற்சி பண்ணா பதிவாளர் அதை பதிவு செய்ய மாட்டார்.
ஏன் செய்ய மாட்டார்? அவருக்கு எப்படி தெரியும் ஏற்கனவே ஒரு ஒப்பந்தம் இருக்குன்னு?
அதுக்கு தான் வில்லங்க சான்றிதழ், அதாவது EC பயன்படுது. விற்பனை ஒப்பந்தத்தையும் பதிவு செய்யறது ஒரு வழக்கம். அப்படி பதிவு செய்யப்பட்டிருந்தா அது ECல காட்டிடும்.
பதிவு செய்யாத ஒப்பந்தமா இருந்தா?
ஒருவேளை பதிவு செய்யப்படாத ஒப்பந்தமாக இருந்தாலும் இந்த புதிய சட்டத்தின்படி ஏற்கனவே ஒரு ஒப்பந்தம் இருக்குன்னு தெரிய வந்தா அந்த ஒப்பந்தத்தை அமல்படுத்த கோரி சட்டப்படி வழக்கு தொடர ஒரு குறிப்பிட்ட கால அவகாசம் உண்டு.
சரி.
அந்த கால அவகாசம் முடியிற வரைக்கும் பதிவாளர் அந்த சொத்தை வேற யாருக்கும் பதிவு செய்ய மாட்டார். இது முதல் ஒப்பந்தம் போட்டவருக்கு கிடைக்கிற ஒரு பெரிய பாதுகாப்பு கவசம்.
ஓ, அப்போ ஒரு அக்ரிமெண்ட் போட்டாலே அந்த சொத்து கிட்டத்தட்ட லாக் ஆயிடுதுன்னு சொல்லலாமா?
ஆமாம், கிட்டத்தட்ட அப்படிதான்.
இந்த ஒப்பந்தங்களை பாதுகாக்கும் அம்சம் எவ்வளவு முக்கியமானதுன்னு புரியுது. மோசடிகளை தடுக்க இவ்வளவு நுணுக்கமா யோசிச்சிருக்காங்கன்னா 1908ல இருந்த அந்த பழைய சட்டத்துல அப்படி என்ன ஓட்டைகள் தான் இருந்துச்சு?
நல்ல கேள்வி. 1908ஆம் ஆண்டு பதிவுச் சட்டத்தோட நோக்கமே சொத்து பரிமாற்றங்களை ஆவணப்படுத்தி ஒரு பொது பதிவேட்டை உருவாக்கி அதன் மூலம் மோசடிகளை தடுக்கிறது தான்.
அது நல்ல நோக்கம் தானே?
ஆனா காலப்போக்குல மோசடி செய்யறவங்க புது புது வழிகளை கண்டுபிடிச்சாங்க.
என்ன மாதிரி மோசடிகள்? ஒரு உதாரணம் சொல்ல முடியுமா?
நிச்சயமா. யோசிச்சு பாருங்க, ஒருத்தர் தன்னோட சொத்த பத்திரத்தை கலர் ஜெராக்ஸ் எடுத்து அத அசல் மாதிரி காட்டி 4 பேர்கிட்ட அட்வான்ஸ் வாங்க முடியும்.
ஐயோ,
இல்லனா ஒருத்தர் தான் சொத்தை இன்னொருவருக்கு விக்கிறதுக்காக பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்திருப்பார். ஆனா அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை ரத்து செஞ்சதுக்கு அப்புறமும் அந்த பழைய டாக்குமெண்ட்டை வச்சு சொத்தை வித்து ஏமாத்த முடியும்.
இது நிஜமாவே நடந்திருக்கா?
நிறைய நடந்திருக்கு. சமீபத்தில் ஒரு வழக்குல ஒரே சொத்தை அதன் போலி பத்திரங்களை வைத்து 3 பேருக்கு வித்திருந்தாங்க. முதல் வாங்குபவர் பத்திரப்பதிவு செய்ய வருவதற்குள் இரண்டாவது வாங்குபவர் பதிவு செய்துவிட்டார்.
அப்ப முதல் வாங்குபவர் நிலைமை
ரொம்ப பரிதாபம். ஆனா இந்த புதிய சட்டத்தின்படி அந்த இரண்டாவது நபரிடம் பதிவாளர் முதல் வேலையாக விற்பனையாளரின் முந்தைய அசல் பத்திரம் எங்கே என்று கேட்டிருப்பார். அந்த இடத்திலேயே அந்த மோசடி தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கும்.
அப்போ இந்த புதிய பிரிவு 34C இந்த மாதிரி மோசடிகளுக்கு ஒரு பெரிய பூட்டு போட்டிருக்கு.
கரெக்ட். விற்பவரோட உரிமைய ஆரம்பத்திலே சரிபார்க்கிறது தான் இந்த சட்டத்தோட ஆன்மான்னு சொல்லலாம்.
சரி, இந்த அசல் பத்திரத்தை காட்டணுங்கிற விதியிலிருந்து யாருக்காவது விலக்கு இருக்கா? எல்லாருமே இத கட்டாயமா செஞ்சுதான் ஆகணுமா?
ஆமா, ஒரு முக்கியமான விதிவிலக்கு இருக்கு. அரசிதழ்ல அத குறிப்பிட்டிருக்காங்க.
யாருக்கு?
அரசாங்கம் அல்லது ஒரு சட்டப்பூர்வ அமைப்பு, அதாவது ஒரு ஸ்டாச்சுட்டரி பாடி.
உதாரணத்துக்கு வீட்டு வசதி வாரியம் மாதிரியா?
ஆமா, அந்த மாதிரி அமைப்புகள் ஒரு சொத்தை விற்கும்போது அவங்க முந்தைய அசல் ஆவணத்தை சமர்ப்பிக்க வேண்டிய அவசியம் இல்ல.
ஏன் அவங்களுக்கு மட்டும் இந்த விலக்கு?
காரணம் ரொம்ப எளிமையானது. அரசாங்கத்தோட உரிமை என்பது ஒரு தனிப்பட்ட நபரோட பத்திரத்தை சார்ந்தது இல்ல. அது பொது பதிவேடுகள், அரசு ஆணைகள் மூலமா நிலைநாட்டப்பட்டது.
சரிதான்.
ஒரு அரசு நிலத்தை விக்கும்போது அதுக்கு ஒரு தாய்ப்பட்டத்தை தேட வேண்டிய அவசியம் இல்ல. அவங்க உரிமை சட்டப்பூர்வமாகவே கேள்விக்கு அப்பாற்பட்டதுன்னு சட்டம் எடுத்துக்குது. அதனாலதான் இந்த விலக்கு.
ரொம்ப தெளிவா புரியுது. ஆக நாம இதுவரைக்கும் பார்த்ததை வச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டுல சொத்து பதிவு நடைமுறை இப்போ இன்னும் கடுமையானதாகவும் அதே சமயம் வாங்குறவங்களுக்கு ரொம்ப பாதுகாப்பானதாகவும் மாறியிருக்கு.
நிச்சயமா.
விற்பனையாளர் சொத்து மேல தனக்கு இருக்கிற உரிமையை நிரூபிக்க தாய் பத்திரத்தை காட்ட வேண்டியது இனிமேல் ஒரு தவிர்க்க முடியாத நிபந்தனை. எனவே நீங்க தமிழ்நாட்டுல ஒரு சொத்தை வாங்கவோ விற்கவோ திட்டமிட்டிருந்தா இந்த புதிய பிரிவு 34C உங்க சரிபார்ப்பு பட்டியல்ல, அதாவது உங்க செக்லிஸ்ட்ல ஒரு முக்கிய இடத்தை பிடிக்கும்.
ஆமா, இனிமேல் ஒரு சொத்தை பார்க்க போகும்போது பேரண்ட் டாக்குமெண்ட் இருக்கான்னு கேக்குறது தான் நீங்க கேட்க வேண்டிய முதல் கேள்விகளில் ஒன்னா இருக்கும்.
ஆமா, அதுதான் மிக முக்கியமான கேள்வி. இது சில கூடுதல் வேலைகளை உங்களுக்கு கொடுத்தாலும் இதோட இறுதி நோக்கம் உங்க கோடிக்கணக்கான ரூபாய் முதலீட்டுக்கு ஒரு வலுவான பாதுகாப்பை கொடுக்கறது தான்.
இறுதியாக நீங்க சிந்திக்க ஒரு கேள்வி. இந்த புதிய சட்டம் விற்பனையாளரின் மீது தனது உரிமை வரலாற்றை நிரூபிக்கும் முழு பொறுப்பையும் சுமத்துகிறது. இது கொண்டு வர்ற வெளிப்படைத்தன்மை ரொம்ப நல்லது.
ஆனா
ஆனா இந்த ஆவணங்களை திரட்டுறதுக்காகவும் ஒருவேளை தொலைஞ்சு போயிருந்தா அதுக்கான சான்றிதழ்களை பெறுவதற்காகவும் ஏற்படுற இந்த ஆரம்பகட்ட தாமதம் ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டோட வேகத்தை ஆரம்பத்துல குறைக்க கூடுமா? அல்லது நீண்ட கால அடிப்படையில் ஒரு தூய்மையான, வெளிப்படையான மற்றும் நம்பகமான சொத்துச் சந்தை உருவாக்குறதுக்கு இந்த சின்ன தாமதம் நம்ம கொடுக்க வேண்டிய ஒரு அவசியமான விலையா? இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.
விதிகள் அறிவோம், விவேகத்துடன் செயல்படுவோம். இது உங்கள் சட்டவியல். இது குறித்த உங்கள் அனுபவங்கள் மற்றும் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். பயனுள்ள சட்ட தகவல்களை தொடர்ந்து பெற மறக்காம நம்ம Jurisprudence Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. வேறெந்த சட்டப்பிரிவுகளை பற்றி தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள்? கமெண்டில் பதிவிடுங்கள்.